Welcome back viewers. நம்மளோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் பையர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஹாப்பி நியூ இயர். அதே மாதிரி புதுசான கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து மலாய் காட்டன் சொல்லிட்டு, இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா soft silk. இது எல்லாமே ஒரு சூப்பரான கலெக்ஷன், ஃபேன்சி ஐட்டம். இதுல பார்த்தீங்கன்னா கேட்லாகோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கான போயிட்டு இருக்க சாரீஸ். ஸோ நம்ம வந்து ஃபேன்சி டைப் சாரீஸும் கொண்டு வரலாம்னு கொண்டு வந்திருக்கோம். இது ஒவ்வொன்றுக்குமே கேட்லாக் இருக்கு. ஸோ எப்படி சாரீஸோட அவுட்லுக் வருங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஒவ்வொரு கலர்ஸும் பார்க்கலாம். கலர்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. ட்ரெண்டி கலெக்ஷன். பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கலர்ஸ் தான் இப்போ இருக்கு. ஸோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங், பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் சாரி மலாய் காட்டன் சொல்றாங்கல்ல, அதுதான் ரொம்ப ஒரு ட்ரெண்டி கலெக்ஷன். இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபியூ பீசஸ் தான் இருக்கு. ரொம்ப லைட் வெயிட் பிளஸ் சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். இது வந்து ரொம்ப நைஸா இருக்கு மெட்டீரியல். வியர் பண்றதுக்கு ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இது வந்து பல்லு பார்ட் ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து உடல். சாரிக்கு பிளவுஸ் அட்டாச் வரும், பிளைன் பிளவுஸ் வரும். இதுக்கு பாத்தீங்கன்னா சில்வர் ஜரியில டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரியோட ஃபுல் வியூ. இதுல கேட்லாகும் உண்டு பாருங்க. சாரியோட அவுட்லுக் இப்படிதான் வரும். ரொம்ப அழகா இருக்கு. டசலும் கொடுத்துருக்காங்க. First saree. அடுத்து செகண்ட் கலர். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு டீல் ப்ளூ கலர். இதோட அவுட்லுக் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. பர்பிள் கலரோட கம்பைன் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இதுல இந்த பார்டர் வந்து நல்லா கிளீனா தெரியும் அந்த பர்பிள் கலருங்கிறதுனால. சாரியோட பல்லு டசல் வந்திருக்கும். இது வந்து சாரியோட உடல் சூப்பரா இருக்கு. இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா டார்க் பர்பிள் கலர்ல பிளவுஸ் வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். நம்ம ரெகுலரா சாரி வியர் பண்றவங்க அவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பிடிச்சது புக் பண்ணிக்கோங்க. சாம்பிள் பீசஸ் மட்டும்தான் இருக்கு. இது எல்லாமே நம்ம ஹோல்சேல் ரேட்டை விடவே கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் ரேட்டில் ப்ரொடக்ஷன் ரேட்ல கொடுத்துருக்கோம். அடுத்து தேர்ட் கலர். இது வந்து ஒரு ரெட், அழகான ரெட் மேட் லுக்ல இருக்கு. இதுல பிளாக் கம்பைன் பண்ணியிருக்காங்க. சாரியோட கேட்லாக் இப்படிதான் இருக்கும் அவுட்லுக்கு. சாரியோட முந்தி, பல்லு பாட், இது வந்து உடல். சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்திருக்கு, அழகா இருக்கும். இது வந்து பிளவுஸ், பிளவுஸும் அட்டாச்சு, பிளாக் கலர் பிளவுஸ். நம்ம இது வந்து நார்மல் பிளவுஸும் அட்டாச் பண்ணிக்கலாம். சாரியோட ஃபுல் வியூ பார்டர் வந்திருக்கு பிளாக் கலர்ல டிஷ்யூ பார்டர் வச்சு. ஃபியூ பீசஸ் மட்டும் இருக்கு. இதுவும் பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட ரேட் ரொம்ப கம்மியா கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நேவி ப்ளூ கலர். இது ஒரு சூப்பரான கலர், அழகா இருக்கு கலரு. சாரியோட பல்லு பார்ட் டசல் கொடுத்துருக்காங்க. சாரியோட உடல் ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் பாருங்க, நேவி ப்ளூ பிளைன் பார்டர் வரும். நேவி ப்ளூலயே டிஷ்யூ பார்டர் சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல்.
அடுத்து பிளாக் கலர். இது வந்து பிளாக் கலரோட அவுட்லுக் பாருங்க, சூப்பரா இருக்கு. இதுல சாரீஸ்ல இந்த பிளாக் கலர்ல நிறைய மல்டி கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு பாட்டில் மஸ்டர்ட் கொடுத்துருக்காங்க, டசல் வந்திருக்கு. சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும். பாத்தீங்கன்னா பிளாக் மாதிரியே தெரியாது, நிறைய மிக்ஸ்டு கலர்ஸ் இருக்கு. பிளைன் பிளவுஸ் வந்திருக்கு. டிஷ்யூ பார்டர் வரும். அது வந்து சில்வர் ஜரி மாதிரி வரும். ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப நைஸா இருக்கும். இதுதான் நம்மளோட சாம்பிள் பீஸ். இது வந்து நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டை விடவே கம்மியான ரேட்ல கொடுத்துருக்கோம். அடுத்த ஒரு சூப்பரான கலெக்ஷன். இது பாத்தீங்க அப்படின்னா கேட்டலாக் கொடுத்து பண்ணிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து soft silk வெரைட்டி. கலர்லாம் பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருக்கு. ஃபர்ஸ்ட் சாரி, சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப அழகா இருந்திருக்கு. இதுல பாருங்க, இதுல வந்து இதெல்லாம் பிரிண்ட் கிடையாது, ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப மெட்டீரியல் ரொம்ப நைஸா இருக்கு. ரெகுலர் வியர்க்குலாம் ரொம்ப ஆஃபீஸ் போறவங்க, ரெகுலரா ஜாப் போறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, பிளவுஸ் வந்து ரொம்ப ஃபேன்சியா இருக்கு. ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு வந்து சின்ன பார்டரும் வரும். இது வந்து பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். ஒரு பார்டர் வந்த மாதிரி இருக்கும். சாரியோட கேட்டலாக் பாத்துக்கலாம். இதான் சாரியோட ஃபுல் வியூ, ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே பிரிண்ட் கிடையாது, எல்லாமே இன்பில்டாவே த்ரெட் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே கலர்ஸ் பாருங்க, ரொம்ப அட்டகாசமா இருக்கும். அடுத்து செகண்ட் கலர். இது வந்து ஒரு ஆஷ் கலருக்கு dark violet colour combination. Royal colours, colour காம்பினேஷன்லாம் பக்காவா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ அழகா இருக்கு. இது வந்து ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு வந்து குட்டி பார்டரும் வரும். இதுதான் பிளவுஸ். அந்த வயலட் கலர்லயே பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு பாட் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் சாரியோட அவுட்லுக், ரொம்ப அழகா இருக்கும். வீடியோ பாஸ் பண்ணி கூட பாருங்க. இதுல இருக்கிற டிசைன்ஸ் எதுவுமே பிரிண்ட் கிடையாது, எல்லாமே இன்பில்டாவே டிசைன் பண்ண சாரீஸ். அடுத்து ஒரு அழகான ப்ளூ கலர். அதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸ்னேகா கிரீன் கலர்ல காம்பினேஷன் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் தொடும்போதே தெரியும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ இந்த கலருக்கு ஏற்ற மாதிரியே இந்த த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அட்டகாசமா இருக்கு டிசைனும். இதெல்லாமே ட்ரெண்டி கலெக்ஷன். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். இதுதான் பிளவுஸ். பிளவுஸ்லயும் டிசைன் பண்ணியிருக்காங்க சில்வர் சரியிலேயே. இதோட கேட்டலாக் பாருங்க, இதுதான் அவுட்லுக். ரொம்ப சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், அழகான டிசைன். இது எல்லாமே நம்மகிட்ட சிஓடி கிடையாது, Online payment தான். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ்ல சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு மேலேயே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பரான கலர் ரெக்ஸோனா. ரெக்ஸோனாக்கு அழகான வயலட் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு கலரு. இதுல பாருங்க, இந்த டிசைன் ரொம்ப அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. இது கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். பிளவுஸ் பாருங்க, இந்த பிளவுஸ் டிசைன் வந்திருக்கு. இந்த சாரியோட அவுட்லுக் கேட்லாக்ல இதோட அவுட்லுக் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அடுத்து பிங்க் கலர். பிங்க் கலருக்கு கிரீன் கலர் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே மேட் லுக் சாரி, அடிக்கிற மாதிரி கலர் கிடையாது. ரொம்ப மைல்டா, ரொம்ப பார்க்க பிடிக்கும். நேர்ல பார்க்கும்போது தான் இதோட அழகு தெரியும். அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. அதனாலதான் நம்ம வீடியோக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே selective pieces, selective designs, selective material. Pink, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ த்ரெட் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. சில்வர் ஜரியில இந்த குட்டி கியூட் டிசைன்ஸ் வந்திருக்கு. பார்டர் ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் வரும். பிளவுஸ் இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதோட அவுட்லுக் இதுதான். கேட்லாக்கோட வியூ அழகா இருக்கும். பல்லு டிசைன் ரொம்ப ஃபேன்சியா இருக்கு, அது ஒரு கியூட்டா இருக்கு. அடுத்து லைம் எல்லோ, ரொம்ப மைல்டு கலர். அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். எல்லாமே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ டிசைன் பாருங்க. இது வந்து ஒரு மஸ்டர்ட் கலர்ல த்ரெட் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. Contrast pallu and blouse, design blouse. இதோட கேட்லாக் இது சூப்பரா இருக்கு. அடுத்து இதுல கிரீம் கலரும் வந்திருக்கு. கிரீம் கலருக்கு அழகான ப்ளூ கலர் காம்பினேஷன். இது வந்து ஒரு indigo blue, super colour combination, அழகா இருக்கு. இதுல வந்து வெந்தய கலர்ல டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. சில்வர் சரியில சாரி ஃபுல்லா டிசைன் வந்திருக்கும். இதோட கேட்லாக் இது சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகான கலர். ரெகுலரா ஆஃபீஸ் போறவங்க எல்லாமே ரொம்ப லைக் பண்ற ஒரு கலர். இதுக்கு வந்து பிளவுஸ் பாருங்க, இதுதான் பிளவுஸ். இது நார்மல் வாஷே பண்ணலாம், ஒன்றும் ஆகாது சாரி. அடுத்து இது ஒரு அழகான கலர், சாண்டல்வுட் கலர். அதுக்கு dark coffee brown colour combination. சாரியோட full view, super colour combination. இந்த லைட்டுக்கு டார்க் கலர் சூப்பரா இருக்கு. இதுல இந்த பிரிண்ட் பாத்தீங்கன்னா ஒரு கிரீம் கலர்ல பண்ணிருக்காங்க, அது அழகா இருக்கும். சாரி, இது பிரிண்ட் கிடையாது, இது டிசைன், இன் இன்பில்டான டிசைன். இது வந்து பிளவுஸ். பிளவுஸ்க்கும் இது வந்து கைக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சாரி ஃபுல்லா இந்த சில்வர் ஜரி டிசைன்ஸ் வந்துடும். இதோட கேட்டலாக் இது அழகா இருக்கு பாருங்க, கலர் சூப்பரா இருக்கு. அடுத்து ஃபைனல் ஒன். இதுல பாத்தீங்கன்னா இதுல இருக்கிறதே நைன் கலர் காம்பினேஷன்ஸ் தான், அதுல தான் வந்து வரும். அடுத்து ஒரு லைம் கிரீன், அதுக்கு ஒயின் ஷேட்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கு கலர் காம்பினேஷன். இதுல வெந்தய கலர்ல டிசைன் கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. இந்த இதுவும் லைனும் சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துடும். ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு குட்டி பார்டரு. இதுல வந்து சாரியோட பிளவுஸ். இதோட கேட்டலாக் இது சூப்பராக இருக்கு. இது எல்லாமே மைல்டு கலர், எதுவுமே அடிக்கிற மாதிரியான கலர்ஸ் கிடையாது. மெட்டீரியல் ரொம்ப செலக்டிவான மெட்டீரியல், சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும் மெட்டீரியல்.